இந்த நாளில் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை கொண்டாடுறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். ஒட்டடாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன இது தெரியுமா உங்களுக்கு? வத்த கிழங்கு சுட சுட சூப்பராக அவிஞ்சிட்டுது சாப்பாடா.
என்ன கிழங்கு?
ம் வத்த குடி குடி உண்மைக்கு நல்லா தான்
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு. வெள்ளை சோறு கொண்டு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன செய்வது? முடியாத வெயிலாம் தான் வந்து எங்கள்கிட்ட வீட்டு நடு பிராந்தையிலே படுத்திருக்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியில் போயிட்டு வந்து தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து காலையில் எங்கே போயிட்டோம்னு சொன்னால் சந்தைக்கு போயிட்டு வந்த நாங்கள். ஸோ அது வந்து என்னத்துக்காக அப்புறம் வந்து இப்போ எங்கே போக போகிறோம், எதற்காக இப்போ இந்த இடத்துல இருந்து சந்தையை போயிட்டு காண தொடங்குறேன்னு சொல்லிட்டு கேள்விகள் இருக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினமும் வந்து நாலாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாளில் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை கொண்டாடுறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இன்றைய கா இன்றைய தின காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. நாளை தினம் நாங்கள் வந்து கொழம்பு போக போகிறோம். அப்போ இன்றைக்கு வந்து வீட்டை ஒரு நாள் தான் ரெண்டு வடிவாக சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி போட்டு சந்தைக்கு போயிட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என்னத்தை சொல்லி இப்போ நேரம் வந்து இப்போவே பத்தரை, நாங்கள் ஒரு ஒன்பதரைக்கு போனாங்க. ஸோ எல்லாமே அதாவது மீன் வகை எடுத்துக்கொண்டான மரக்கறி எடுத்துக்கொண்டா எல்லாமே நல்ல மலிவாக இருக்குது. எனக்கு பார்த்ததுக்கு எல்லாத்தையுமே வேண்டி சமைச்சு சாப்பிடணும் போல இருக்குது. மச்ச ஐட்டம் என்ன, அப்புறம் மரக்கறி ஐட்டம் என்ன. ஸோ இருந்தாலும் வந்து கட்டுப்படுத்தி போட்டு அப்புறம் வந்து காலையிலேயே பசி. இன்றைக்கு நான் என்ன செய்யணும்னா ஒரு மரக்கறி சூப் வச்சு தான் நாங்கள் அங்கே காலை சாப்பாடாக சாப்பிடுவோம்னு நெச்சு கொண்டு போனது. அங்கே போனால் அதுவும் மாற்றம் அடைஞ்சிச்சு. டொட்டடாங் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன இது தெரியுமா உங்களுக்கு? இதைத்தான் சொல்கிறது வத்தக கிழங்குன்னு சொல்லிட்டு. வத்தக கிழங்கு நல்ல ஒரு இனிப்பான கிழங்கா இருக்கும். இதெல்லாம் இப்போ சீசன். இது வந்து இப்போ பங்குனி மாதத்துலேருந்து சித்திரை மட்டும்தான் இங்காலே வரும். இதை வந்து வடிவாக அவிச்சிட்டு சாப்பிட்றது. சீனி கிழங்குன்னு சொல்கிற போல உண்மைக்குமே நல்ல சத்தானது. இது வந்து இன்றைக்கு கிழங்கு வகையாக காலையில் இப்போ ஒரு கிலோ வந்து பாருங்க நூற்றி எண்பது ரூபா. அப்போ வந்து நாங்கள் இப்போ காலையில் இதை வந்து அவிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா இன்றைக்கு அங்கே சமையல் எங்கேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அணு வீட்டு. ஸோ எனக்கு உண்மைக்குமே அணு வீட்டை போயிட்டு சமைச்சு சாப்பிட்றது, இந்த குட்டீஸுக்கெல்லாம் கொடுத்து அப்புறம் வந்து இப்போ நான் இன்றைக்கு சந்தையிலே நின்று வேண்டின மரக்கறி வகைகள் மீன் வகை எல்லாத்தையும் பார்த்தா அப்போ தான் முடிவெடுத்தேன். ஓகே, இன்றைய நான் போய் அணு வீட்டை வேண்டி கொண்டு போன பொருட்களை கொண்டு அணு வீட்டை சமைச்சு சாப்பிட முடியாது. எதற்காகன்னு சொன்னால் ஸோ வல்லார வேண்டி இருந்தேன். அப்புறம் வந்து பாவக்காய் அந்த மாதிரி நிறைய கறி வகை வைக்கணும் அமைய பார்த்தா உடனே வசந்தி தான் வந்துட்டு ஓகே அப்போ இதை போய் அணுகிட்ட சமைச்சு சாப்பிடலாம்ன்றது அமைய வந்து எல்லாம் பண்ணிக்கணும். அப்படியே வந்து சந்தை வாசலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு நெல்லிக்காயும் பண்ணி கொண்டு வந்தேன். ஸோ இது வந்து வசந்துக்கு நல்லதான ஜூஸ் போட்டு குடிக்கண்டு அப்போ அதையும் வேண்டியாச்சு. இப்போ முதல்ல நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்கண்ட பசியை தீர்த்துட்டு வந்து காலை சாப்பாடை தீனிக்கிழங்கு அவிச்சு வடிவாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அணுவிட்ட போயிட்டு நாங்கள்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைய தினம் வந்து எங்கள்ட காணொளி இது பார்த்தா நாமே எப்போது ஃபஸ்ட்டு பசிக்குது, அதுக்கெல்லாம் நாங்கள் கிழங்கு அவிச்சு சாப்பிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வத்த கிழங்கு சுட சுட சூப்பராக அவிஞ்சிட்டுது. பட் இதை வந்து இப்போ இங்கே ரசித்து ருசித்து சாப்பிட டைம் இல்லை. அணுவிட்டா கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட இருக்கு. அனு உன்னைக்கு ஒரு புதுவிதமான சாப்பாடு, உனக்கு எல்லாமே புதுசு தானே. என்ன கொண்டு
வத்தவள்ளி கிழங்கு எனக்கு சொல்றேன்.
என்ன சாப்பாடா?
என்ன கிழங்கு?
ம் வத்த கிழங்கு
எனக்கு பிடிக்காது.
என்னதான் பிடிக்கும் தங்களுக்கு? நல்ல டேஸ்ட் வேணும்.
இது தம்பி குட்டிக்கும் கொடுக்கலாமா? வேணாம்.
வத்த கிழங்கோ உண்மையாவோ? அதெல்லாம் தெரியும்.
நல்லா மசிச்சுட்டு கொடுத்தா சாப்பிடு.
ம் பாருங்க சொன்னால் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. அவிஞ்சோன்னு இப்படி நல்லா தோலை உறிஞ்சிட்டுது. அப்படியே தோலை உரித்து போட்டு சாப்பிட்றது நல்ல இனிப்பாக இருக்கும்.
எவ்வளோ கிலோ?
மிகவே நல்ல சத்து. நான் என்னுடைய சாப்பாட்டு முறையெல்லாம் மாற்ற போகிறேன் நான்.
ஆ,
ஓ கிழங்கு வகை, சூப் வகை, ஜூஸ், சலாட் இந்த மாதிரி தான் சாப்பிட போகிறேன்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வாழ்த்து நல்லது.
சோறு கறி புட்டெல்லாம் குறைக்க போகிறேன். பிஞ்சு கிழங்கு இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்குது. சின்ன கிழங்கு நல்லா பதமாக அமைஞ்சிருக்கு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு இந்த தினம் பெரிய ஒரு சமையலை என்ன செய்ய போகிறோம், மேற்கொள்ள போகிறோம்.
செய்ய போ.
ஓகே, சாப்பிட்டு அடுத்த நடவடிக்கையை பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில சின்ன மீனும் வேண்டி வந்தோம். அப்போ அதனாடி வந்து கட் பண்ணாமல் வேண்டி வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கு வந்து நாலு வகையான மச்ச ஐட்டம், அப்புறம் வந்து மரக்கறி ஐட்டம். இதில் வந்து அப்படியே குத்தரிசி சோறு பாருங்க, நல்ல பதமாக அமைஞ்சிச்சு. இன்றைக்கு வந்து விளை மீன் எல்லாம் நல்ல மலிவு. கிலோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் ரூபா. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் உங்களோட மற்ற ஐட்டங்களை பார்ப்போம். இன்றைக்கு மலிவான மீன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது விளை மீன். இதில் வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் வந்து இது வந்து கரவில சின்னொட்டி. இதை வந்து அணு என்னென்றால் அந்த சீரகத்தூள் எல்லாம் போட்டு அதுலேயும் வந்து ஒரு குட்டி கறி வைக்கிறக்காண்டி. அப்படியே எங்கால வந்து கீரி மீன், அப்படியே எங்கால வந்து ஈரல் இருக்குது. இது வந்து எனக்கும் ஏஞ்சுமாக்குமா மட்டும்தான் என்ன மாட்டீரல்.
எது எது எது?
ஆ அப்போ கொண்டாதான் இதே வந்து ஒரு பால் கறி சீரகம் போட்டு வைக்கிறதுக்கு.
ஆ ஆ.
இங்கால வந்து பாவக்காய் கறி, மரவள்ளி கிழங்கு பிரட்டல், அப்புறம் வந்து கருவேப்பிலை மெல்லாரையும் போட்ட ஒரு சம்பல், அப்புறம் போஞ்சி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தினம் வகை வகையான மச்ச மரக்கறி சமையல் எல்லாமே சமைக்க போகிறோம்.
போட்டாட குடி குடி அந்த பாவக்காய் கண்டு பயப்படுறோம்.
இந்த சின்ன சீரகம்
சின்ன சின்ன இருக்கு கறி, மீன் கறி.
மீன் கறி
எனக்கு வித்தியாசம் தான் மீன் கறி வைக்க போகிறேன்.
நல்லா இருக்கு.
தம்பி கொடுக்கலாமே பாவக்காய்
பாவக்காய் வேணாம், சும்மா ஒரு துண்டு சொதிக்க போடலாம் நல்லா.
கொஞ்சம். ஆ
ஓ, ஒரு நாளைக்கு ஒருக்கா போடலாம். சின்ன துண்டு, இரண்டா பூச்சிகள் எதுவும் வராதில்ல.
உண்மையாவா? ம் ம்
அப்போ நான் ஒரு சின்ன துண்டு போட்டுருந்தேன். இன்றைக்கு எல்லாம் அப்படியே இந்த வகையெல்லாம் கிடக்கு, பச்சை வகையால் ஈரலும் எவ்வளோ கிலோ எவ்வளோ இந்த ஈரல்?
பச்சை வகையா சரி கொண்டு போங்க. எது இது தெரியல என்னண்டு சுவாஸ்தான வேண்டார்.
ஆ
ரோஜா காப்பி நான் சொன்னமே கிடக்குது மிதிவடி ரொம்ப மாலை.
மிதிவடி
இப்போ என்னன்னு சொன்னால் அனுட அந்த கரவலை சின்னொட்டி சீரை குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெடி ஆகிட்டு, அப்புறம் வந்து இங்கால எங்களை நெய் மீனும் பொரியல் ஆகிட்டு பாருங்க.
மிதிவடி
ஓகே, இப்போ ஈரல் சொரியலும் அப்புறம் வந்து குட்டியாக ஒரு மரவள்ளிக்கிழங்கு கறி ரெண்டுமே ரெடியாக.
இதுதானம்மா
ம் வந்து நாங்கள் சமைச்சதான மச்ச சமையல் மறக்கிற சமையலை பார்ப்போம். பாருங்க, உங்களோட தங்கா வந்து நல்ல பதமாக வந்து குத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்குறாங்க. அப்படியே வந்து இங்கால விளமீன் குழம்பு. ஸோ அது வந்து கொஞ்சம் வத்தலாக தான் வச்சுனாங்க. இப்படி அணு வச்சதான சின்னொட்டி மீன், அதாவது வந்து சின்ன சீரகமெல்லாம் போட்டு சொன்ன வான் மீன் சொன்னால் சீரகத்தூள் போட்டு மசந்துக்கு வைக்க போகணுண்டு. அப்போ சின்ன சீரகத்தூள் எல்லாம் போட்டு சின்னொட்டி மீனில் ஒரு தண்ணி குழம்பாக வச்சுருக்கா. இங்கால வந்து பாவக்காய் பிரட்டல், அப்படியே வந்து பாருங்க ஈரல் சொதி, கருவேப்பிலை மெல்லாரையும் போட்டு ஒரு சட்னி மாதிரி சேர்க்கணும் பார்த்தீங்களா. அடுத்தது வந்து கீரை மீன் பொரியல், பருப்பு வெள்ளைக்கறி, மரவள்ளிக்கிழங்கு வெள்ளைக்கறி பார்த்தீங்களா. இந்த இது நம்ம வந்து என்னுடைய சமையல் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சம்பல், காய்கறி வகை, பருப்பு, மீன் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. உண்மைக்குமே ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் தான் பார்த்தீங்களா. சூப்பரான சாப்பாடு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஹாய் தங்கா, சாப்பிட்றீங்க நஸ்கு நஸ்கண்டு?
நல்லா இருக்கும் உங்களோட ஈரல் பிரட்டல்.
ஆ
நல்ல முறை இந்த ஈரல் பிரட்டல் இருக்குது. சீரகம் மிளகு எல்லாம் போட்டு நல்லா இருக்கும்.
ம் முதல்ல என்ன செய்த நான்?
முதல்ல வந்து தண்ணியில் அவிய வச்சது.
அப்படி அவிய என்ன நல்லா ஈரல் அவியணுன்றதுக்காக உப்பெல்லாம் போட்டு வட்டிவா அவிய வச்சுட்டு பிறகு என்ன செய்யணும்னா முதல் பாலை இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி விட்டு திரும்ப மூடி அவிய வச்சது.
நல்லா உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சோறும் ஈரல் கறியும் இருந்தால் காணும், சூப்பராக இருக்கும்.
ஆஹா
மிச்ச கறிகள் தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்.
ம் நல்லா இருக்கு.
அப்புறம் வல்லாரி சம்பளம் எப்படி இருக்கணும்?
ஆ தம்பி குட்டியனுக்கும் போட்டு நீங்கள் ஈரல் ஒரு துண்டு ஈரல் போட்டதானே?
ஓ தம்பி குடி ஒரு துளி போட்டேன். ம்
ம் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லோரும் வாழ வெளியில் போட்டு நம்ம என்ன சாப்பிட நான் வீடியோ எடுத்துங்க.
ம்
ஜான்சி இங்கே ஜான்சியும் வந்துட்டுது.
நான்சி ஜாக்கி ஜாக்கி இது ஜாக்கி
ஞான்சி இது ஜாக்கி, இவர் ஜான்சி.
நான்சி
குத்தரிசி சோறுக்கும் மீன் குழம்புக்கும் மரவள்ளிக்கிழங்கு.
அதுவும் நல்லா இருக்கும். மறுபடியும் சரிண்ணா இந்தா சரியான தோசை, நல்ல தோசை.
ஆ ஓ குண்டு மீன். ம் தான் சாப்பிடிப்பேன்.
கொஞ்சம் நச்சீரகம் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
விளை மீன். ஓ இன்றைக்கு மற்றது வேண்டக்கூடிய மாதிரி இருந்தது மீன் மலிவு கிலோ ஆயிரம் ரூபா.
மலிவோ? ஆ ரெண்டு மூணு நாளில் வர மீன் இல்லை.
மற்றது என்ன அதுக்கு நச்சிரம் போட இப்போ நீங்கள் வச்சதான சின்னொட்டி மீன் போட்டு நீங்கள் இல்லை சின்னொட்டி மீன் குழம்பு.
ஓ அதுக்கு நச்சீரகம் போட்டாங்க.
அப்போ எல்லாத்துக்கும் நச்சீரத்தை போல ஒரு நச்சீர ஃப்ளவராக இருக்கும்.
இங்கே இங்கே வாங்க, இதை காட்டுங்க.
ஓ பாப்பம் என்ன அது? ஸோ ஈரலுக்கு இந்த பச்சை மிளகாய் நல்லா இருக்குன்றீங்க அவ்வளோத்துக்கு.
ம் சூப்பராக. இதுக்கெல்லாம் முதல் எல்லாத்தையும் டேஸ்ட்.
ஆ கீரி மீன் பொரியல்
அதான் சாப்பிட இல்லை, நம்ம சாப்பிடுவோம். இவ்வளோ சாப்பிட்டு பார்க்குறேன்னா என்ன இப்படி நினைச்சு பார்க்காத சாப்பாடாங்க.
அதுதானே என்ன இடைக்கிட வந்தப்போ நான் சமைச்சு தருவேன்.
நல்லது. ஒரு இடம் போக மாட்டேங்க. நீங்கள் போட்டு கொண்டு வந்து இன்னொரு சாப்பிட
கண்டிப்பாக தருவேன். சாப்பிடுங்கோ.
நல்லா கேஞ்சமாக எல்லாம் மேலே குளிச்சு கொண்டு நிற்கணும்.
ஆ அன்றைக்கு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கணும் என்ன?
ஸ்விமிங் பூலில் குளிக்கணும். அப்போ நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம் அப்போ தம்பி குட்டி நிறுத்தியே அதான் பார்த்தேன் ரிலாக்ஸாக சாப்பிட்றேன்.
தம்பி குட்டி அங்கே நித்திரா போயிட்டு அன்னைக்கு ம் சாப்பிட்டு கொண்டு வந்து நீங்கள் சோடியாக வந்துட்டீங்க. வேணாம், நீங்கள் நச்சிட்ட கறி எடுக்கல.
எத்தனை கறி என்ன நீங்கள் வேறு இந்த ஈரல் கறி நல்லா இருக்குது, ஈரல் கறி நல்லா இருக்குது, சரியா முஸ்லீம்களில் சாப்பிட்ட ஃபீலாக இருக்குன்னு சொல்லி அதை உசுப்பேத்தினோடனே அப்போ நாம் அதை நிறைய கறி இல்லாமல் ஃபஸ்ட்டு என்னுடைய ஈரல் கறியோட வச்சு சாப்பிடணும். கலர் நல்லா இருக்குண்ணே.
ம் என்ன பாவக்காய் வந்து எனக்கு விருப்பம் இல்லை பெருசா.
ஆ உண்மைக்கு நல்லா தான் இருக்கு,
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. வெள்ளை சோறு கொண்டு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும்.
வெள்ளை சோறு சாப்பிட விருப்பம்தான், ஆனாலும் வசந்த இப்போ தம்பி குட்டிக்கு பழைப்பாக
வசந்துக்காண்டி சாப்பிடக்கூடாது. இந்த ஒரே சோறா போட்டால் எல்லாருக்குமா உதவுதானே.
மழை
என்னமா சாப்பிட மாதிரி இருக்காது.
என்னம்மா? ம் ம்
ஆ
உங்களோட வெள்ளாரையும் நல்லா இருக்குது. ஆனால் உங்களோட கருவேப்பிலை ஓட்டுறீங்க வெள்ளாரைக்கு என்ன?
நல்லா இருக்குமா? ம் சந்தர்ப்பம் கிடைக்க கருவேப்பிலை நம்ம போட்டு சாப்பிடுவோம். சும்மா சில கறிக்கு எடுத்து சாப்பிட்டு கொண்டு காணுங்க.
ம் சம்பல் நல்லா இருக்கு அதுக்கு.
அப்படி. ஆனால் சரியான மொக்கையாக இருக்குது.
ம்
பதினொன்றரை தான் வந்து நாங்களும் இன்னும் இவ்வளோ பரிசோறு சமைக்க போன மாதிரி குழப்பமாக இருந்துச்சு. சரியாக பன்னெண்டரைக்கு முடிஞ்சுது.
மழை மனசே இருக்கு நல்லா.
மத்தி
மத்தி
ரொம்ப ரோஜா கடையில் காணாம போயிட்டா.
ரோயாக்கா வந்து அந்த இதுக்கு போட்டா மில்லுக்கு கொப்பரா கொண்டு போகிறது எனக்கு எண்ணெய் எடுக்கிற கண்டை.
ஆ அவங்க காய்ச்சி தான் வைக்கிறது என்ன?
ம் அவங்க தங்களுக்கு எண்ணெய் வேணும்னு சொல்லி அப்போ கொப்பரா கொண்டு வந்து கொண்டு போயிட்டு இந்த வருவா சாப்பாடு இருக்க வருவா.
ஆ
அதையெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டாக்கு நான் கடை கொஞ்சம் சாப்பிடலாம் உங்களுக்கு.
அதான் அளவாக இருக்கும். ஒரு இப்போ சோறை போட்டு எல்லாம் சாப்பிட முடியும்.
எங்கள் அம்மா வைப்பா மிளகு கிழங்கு, அதோட கிழங்கு சாப்பிடலாம்.
நல்லா இருக்கும். அதில் கொஞ்சம் சோறு புல இது புளிய வேணும்.
இதுக்கு மிஞ்சும் சோறு உள்ள வேணுமோ? ஆ எனக்கு ஆ குழஞ்சா பிடிக்காது. நம்ம இந்த மீன் பச இந்த பச்சை நாய்க்கு இருக்குது மீன்.
ரெண்டு ம் மரக்கறி வேண்டக்கறி கிடக்கு தெரியுமா?
ம் வந்துட்டியா?
நினைச்சிட்டு ம் ஒரு கிலோ கத்திரிக்காயெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஒரு அரிசியாக வாங்கிட்டு வந்தவா இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ. எனக்கு இப்போ இடையில வேணும் தந்தது ஒருக்கா.
ம் ஆ இன்றைக்கு நான் சமைச்சாதான் நாளையும் சமைச்சு சாப்பிட்டுட்டு மூணு மணி அப்படி தான் உங்களுக்கு கொழும்புக்கு.
ஆ கொஞ்சம் காது கொஞ்சம் மிதந்துட்டு போகல கத்தி நீங்கள் இப்போதைக்கு தோடு போடாக்கும் கற்பூரம் என்ன காய்ச்சி போடுவோம்.
ஏன்னா கற்பூரம் எண்ணெய் காய்ச்சி போடும்.
ஆனால் எனக்கு கலந்து போச்சு மீன்.
ஓ ஓ. ஆ இன்றைக்கோ? ஆ லீஸ் மண்டாட்டுக்கு இல்லையடா அது. ஆ ஆ ஆ சரி ஆ சரி. ஓ ஆ சரி. ஆ அதிகமல்ல.
தெரியல. நான் ஓ பேட்டி ஓயிருக்காங்களே, நான் போய் கேட்குறேன். ஆ சரி, அந்த வெள்ளான்னு சொல்லுங்க.
ஐயோ
ஆ அண்ணி அது எங்கே நீ வேலைக்கா?
என்னவா சரியா களைச்சி போட்டீங்க என்ன?
தூரம் தானே சரி, எவ்வளோ தூரம் அது எல்லா இடமும் பிரிக்க வேண்டியது தேங்காய் அவங்க தொங்கல் அங்கே மந்திய பள்ளிக்கூடத்துக்கிட்ட.
ஏன் மில்லுக்கு தானே போனீங்க? ம் ஆ அப்போ எந்த எந்த தொங்கலண்டு பேர் இல்லையே. ஆ அங்கே புரோலி இரண்டு
அது சைக்கிள் சைக்கிளை கையில் கொண்டு தான் போடுவேன், நடந்து சைக்கிளே ஓடுறே இல்லை.
ஆ ஆ
ஆ ஆ அதில் ஓட போகிறாங்க. அது வேற வந்தேன் நான் ஓடி என்ன பாருங்க, இவருக்கு ஒரு கலாய்ப்பு.
அதுதான் நான் வண்டிக்கு ஓடி தான் போனவா. உங்களுக்கு நல்லா தான் கலாய்ப்பேனோ.
ஆ நடக்கிறது
சைக்கிளை உருட்டிட்டு நான் வருவேன்.
அப்போ களைச்சி போட்டால் நீங்கள் கலாய்க்கிறீங்க என்ன?
களைச்சி போய் கொஞ்சம் தூரம் நடக்கிறது அப்புறம் என்ன பாரு இவருக்கு.
ம் அதான் நாங்கள் எங்கே காணையில் வந்து பார்த்தா வந்துட்டீங்க.
ஆ ஆ டக்குன்னு சமைச்சிட்டீங்களா என்ன?
நானும் மனமும் சாப்பிட்டோம்.
நான் இல்லை.
என்ன சொன்னீங்களே சமைக்க கிச்சனுக்கு ரெண்டு அந்த
ஆ வேகமாக சமைச்சிட்டீங்களா என்ன அப்புறம்?
பதினொன்றைக்கு வந்தால் கடற்கடெல்லாம் சமைச்சாச்சேண்ணா.
ஆ ஆ ஆ அப்போ பன்னெண்டரை நான் நேற்று நான் சார் சமைச்சு முடிஞ்சு ஆ
ம் பன்னெண்டரைக்கெல்லாம் சமையல் முடிஞ்சுது. ம்
போட்டு வரேன் சார்.
சரி, அப்போ சந்தோஷமாக போயிட்டு வாங்கோ.
ஓ பாய்.
என்ன அளவா என்ன எல்லா இடமும் ஒரே வேலைகளுக்கே போய் கொண்டு இருக்கிறீங்க என்ன? பாவம். ம் சரி, சந்தோஷம், போயிட்டு வாங்க.
என்ன இதுக்கே தான் உழைக்கிறேன் நாங்கள்.
வந்து உங்களோட வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சு என்ன?
நல்ல சாப்பாடு உண்மையாகவே இந்த வெயிலத்துக்கு வந்து சாப்பிடலாம இருக்கும்.
அவனுடைய வெயில் என்ன சரியான
சோறை போட்டால் மிச்சம் ஒரு கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டிருக்க காணும் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஓ என்ன கடவுளே, இதுதான் எங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக என்ன இடையிலேயே அப்படியே சாப்பாடு டக்குன்னு நிற்கிதுன்னு தண்ணி தான் குடிக்க குடிக்க ஆசையாக இருக்குது.
தண்ணி உண்மைதான், தண்ணி குடிக்க ஆசையாக இருக்குண்ணே.
அதுலேயும் இன்றைக்கு வந்து சரியான வெயில்,
ஓ என்ன அது அமுக்க வைக்க.
நமக்கு வெக்கையுமாம் இருக்குது, வெயிலாமல் இருக்குது.
ம் அப்படியோ
மற்றது வந்து என்ன சொல்லுங்க, இப்போ வந்து சரி நாங்கள் அந்த இலை வகைகள் கர் மிளக்கறி வகைகள் எடுக்கு. ஆனால் அப்படி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்ட அனுபவங்களே என்ன தோணும் சொல்லுங்கள். அப்படி எங்கள் அனு.
இப்படி இப்படி கணக்க மீன் கறி மற்றெல்லாம் சமைச்சு சாப்பிட அந்தரமாக இருக்குது, சாப்பிடலாமே இருக்குது.
ஓ யா அதுதான் என்ன சில பேர் மருத்துவ சாப்பாடு சாப்பிடுவோம், அது இந்த மாதிரி போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு சமைக்கிறது.
ஒரு சோறு ஒரு பருப்பு மீன் குழம்பு பொரியல் கீரை. ம்
ஆனால் உண்மையாக அந்த இந்த சாப்பாட்டு ஒரு வாய் இதுக்குன்னு சொன்னால் ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ஒரு பதமான சோறு அப்படின்னு வேணால் நல்லா இருக்கும்.
உண்மைதான். ம் சாம்பார்.
அப்புறம் ஓகே. ஆனால் நாளாந்தம் வந்து எங்கள்ட சாப்பாடில் இல்லை கறி வகை மிளகுன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் போல் என்ன செய்யலாம், ஒரு வெள்ளை சம்பல் செய்து ஒரே டைமில் வந்து எல்லாத்தையும் வந்து என்னென்னா சாப்பிட்டு கொண்டு ஸ்ட்ரக்
ம் ம் எல்லாத்தையும் சாப்பிடலாம். அது என்ன அந்த கோபையில் போடேக்க பயமாக இருக்குல்ல, எல்லாம் நிறையவா இருக்கிற மாதிரி சாப்பிட்டு கொள்ள முடியாது.
அதுதானே என்ன
அந்த வெயிலத்துக்கு நிறைய நிற்கிற மாதிரி சாப்பிடலாம்.
வெயிலத்துக்கு இப்படி செய்வாங்க நாங்கள். என்னென்னு சொன்னால் குறிப்பாக வந்து சித்திரை மாதம் மட்டும் நாங்கள் இந்த சோறு கறியை சாப்பிட மாட்டோம்.
ஓ
ஆ அப்படி சொல்லலாம்.
அப்படியே இருக்கிற அதுதான் பின்ன அம்மா பின்ன
நீங்கள் தம்பி குட்டியை வச்சுக்க முதல்ல கண்டிப்பாக சோறு வேணும் என்ன இல்லை பழங்கள் அதில் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம் அது இனி நல்லந்தான் ஆனால் அதுக்காக எல்லாரும் கொஞ்சம் சோறை சாப்பிட்டு கொஞ்சம் பழங்களை கூட சாப்பிடணும்.
கொஞ்சம் மெலிஞ்சு போட்டீங்க தாங்க.
நாங்கள் இப்போ அவ்வளோ நாங்கள்
ஓகே, மே கடும் வெயிலாக இருக்குது. இதுலேருந்து பொறுமையாக கதைக்கிறாங்களுக்கு நான் வேனை கிட்ட போகிறேன்.
ஏசி போட்டு
அவ்வளோத்துக்கெல்லாம் தேவையில்லடா. ஓகே, அப்போ இன்றைய நாளும் வந்து நல்ல சந்தோஷமான நாளாக போயிட்டு நாங்கள் வீட்டை போயிட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் எங்கள் வீட்டு வேலையிலும் இருக்குது. அதுக்கப்புறமா ஓகே பசங்க எஸ்எஸ் விழாக்கு நாங்கள் ஒரு காணொலியும் பதிவு செய்யணும். அந்த மாதிரி வேலை திட்டங்கள் இருக்குது. மற்றது வந்து இன்றைக்கு நீண்ட நாட்கள் நாங்கள் எங்கே போய் சொல்லுவோம், இங்கே இங்கே வந்ததுக்கு எங்கே போய் ஓ பார்த்தி டக்குன்னு வந்து சும்மா நிறைய நாட்கள்.
மூத்த காவட்டு
அப்போ வந்து இன்றைக்கு பின்னேரம் வந்து நாங்கள் அங்கேயும் போக வேணும்.
மூத்த காசு
இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார்.
நான் பாய்.
பாய். பாருங்கோ மக்களே, எங்களோட உடும்பு என்ன செய்தண்டு வெளியால வெயிலாம் தான் வந்து எங்களோட வீட்டு நடு பிராந்தேரியா படுத்திருக்குது. பாருங்கோ, வடிவாக கூட்டி விட்டுருக்கு, ஒரு மண் இல்லாமல் நல்ல குளிர்மையான நிலம் தானே. வடிவாக அணுகிட்ட வந்து சாப்பிட்டுட்டு இப்போ நல்ல நித்திரை போகிற. இப்போ நேரம் பாருங்க, ரெண்டரைக்கு அழுப்பி நல்ல நித்திரை கொள்ளுது.